ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டுக்கு நான் செஞ்ச முன்னேற்பாடு, அதுக்கப்புறம் புது வருஷத்தை எப்படி வரவேற்றேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முதல் நாள் வீடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி வச்சுட்டு பூஜை செல்ஃப்க்கெல்லாம் மாக்கோலம் போட்டு நீட்டாக விளக்குலெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்டு மாக்கோலம் காஞ்சதுக்கப்புறம் கோலத்து மேலே விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு வந்ததும் மொதல் வேலையாக சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயாச்சு. சித்திரை கனி காணுதல் செய்ய முடியல இந்த வருஷம். அதனால் காலையில் தான் போய் உப்பு மஞ்சத்தூள் காசு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன். இப்படி தான் நான் வந்து சாமி கும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எப்படி கும்பிட்டீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நல்லபடியாக சாமி கும்பிட்டு எல்லோரும் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டோம். இன்றைக்கி வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு பச்சை பயிறு முளை கட்டினதும் மாதுளம்பழமும் தான். கோயிலில் போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.